ஆளை இருங்க ஒரு நிமிஷம், ஆளை நான் விட்டு என்னங்க பண்ண போறேன்? ஆளை விடுறதுக்கு முன்னாடி ஐயோ ஐயோ என்னங்க அடிக்க வரீங்க?
என்னங்க நீங்க ரொம்ப ஓரம் பண்றீங்க? என்ன நீங்க ஓரம் பண்றீங்க? எப்படி உங்களுக்கு எப்படி தெரியுது உங்களுக்கு?
உங்க என் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரே ஆள் நீங்க மட்டும் தான்.
ஏங்க த ஆமா ஆமா ஆமா.
இங்க பாருங்க, ஒரு அழகியோட போடுறது காட்டுறது இல்லையா?
ஆளே
இப்படி ஒரு இது பண்ணுவீங்களே உங்க இன்ஸ்டாவில், அப்படி பண்ணுங்க ஒரு தடவை. அங்க பாருங்க, வெக்கத்தை பாருங்க, வெக்கத்தை பாருங்க.
குஷ்புக்கு கோயில் கட்டினாங்க, அடுத்து சீதாலட்சுமிக்கு வீடு கட்ட போறீங்களா?
ஓட்டாங்க. நீங்க ஒரு செலிபிரிட்டி.
ஆ
ஹாய், நீங்களா?
ஆமா, நான் தான். நீங்க யாரு?
ஏய், இன்ஸ்டாவில்
இன்ஸ்டால
ஸ்னேகா அப்படின்ற பேர்ல ஐடியில நீங்க தானே இருக்கீங்க?
புரியலையே.
எங்க இன்ஸ்டாவில் நான் உங்களுக்கு ஹாய்ன்னு மெசேஜ் போடுவோம், உங்களோட வீடியோஸ்லாம் நான் லைக் பண்ணுவேங்க.
அந்த ராஸ்கல் நீங்க தானா?
ஆ, ராஸ்கலா? I am jetraa. Rascal கிடையாது, ஜெட்ராவை போய் ராஸ்கல்னு சொல்ற?
என்னங்க ஜெட்ரா ரொட்ரான்னு வந்துட்டு
ஏய், அழகான பேர்ப்பா இது, என்னோட பேரு ஜெட்ரா. சொல்லுங்க.
நாராயணா,
நாராயணா இல்ல, ஜெட்ரா.
என்ன ஏங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கீங்க நீங்க?
ஏ, நான் உங்க உங்களோட ஃபேனுங்க. உங்களோட நடனம், ஒரு நளினமான நடனம் ஆடி ஆடி வீடியோ போடுவீங்களே.
ஃபேனா? என்ன ஃபேனு? உஷா ஃபேனா?
உஷா ஃபேன் இல்லைங்க, ரசிகன்.
ஓனிடா ஃபேனா?
ரசிகன் தமிழ்ல. உங்களோட டான்ஸுக்கு உங்களோட இடுப்பளவுக்கும் நான் வந்து மயங்கி உங்களுக்கு ரசிகன் ஆயிட்டேங்க.
ஏங்க இதெல்லாம் அதை பத்தி பேசுற நேரமாங்க இது? நான் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், என்னை விடுங்கங்க.
ஏங்க, நானும் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ண வந்தா உங்களோட ரசிகன் உங்களை பார்த்த உடனே பஸ்ஸு போனா போகுது, உங்களை தான் நான் பார்க்கணும்னு வந்திருக்கேன்.
சும்மா என்ன தொந்தரவு பண்றதுக்குனே வந்துருவீங்களா எங்கேயாச்சும் இந்த கிளம்பி?
ஏங்க நீங்க எதுக்குங்க வீடியோ போடுறீங்க?
எங்களை பார்த்தாலும் உங்களுக்கு எப்படிங்க தெரியுது உங்களுக்கு? ஏங்க
உங்களை பார்த்து ரசிகன் தானே வீடியோ போடுறீங்க. நான் ரசிகங்கிற போது ஏன் வேணாங்கிறீங்க?
நான் ஏன் டைம் பாஸ்க்கு போடுறேன்? சும்மா என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை?
எனக்கு நீங்க தாங்க பிரச்சனை. உங்களை இன்ஸ்டாவில் மட்டும் பார்த்து பார்த்து ரசிச்சேன். எனக்கு இன்னைக்கு ஒரு நாளாச்சும் நேரில் கிடைச்சிருக்கீங்க. நேரில் கொஞ்ச நேரம் பார்த்து ரசிக்கிறேனுங்க. கொஞ்சம் ஒரு டான்ஸ் போடுங்களேன்.
நீங்க ரசிக்கிறதுக்கு வேற எங்கேயாவது போங்க.
ஆ, ஏங்க உங்க இன்ஸ்டா பேஜ் தாங்க பார்த்து ரசிப்பேன். நல்லா டான்ஸ் ஆடுவீங்க, நல்லா பாட்டு பாடுவீங்க.
இன்ஸ்டால வீடியோ போடுறது ஏன் சந்தோஷத்துக்காக போடுறேன், உங்களுக்காக ஒன்று நான் போடல, ஓகேவா?
ஆ, ஏங்க நீங்க போறதை நான் பார்த்து சந்தோஷமா ஆகுறேன்ல, அப்ப நானும் சந்தோஷம்.
நீங்க சந்தோஷப்படுறதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்?
அப்பதான் அது நேர்ல ஒரு டான்ஸா போடுங்க, ஒரு பாட்டா போடுங்க, நேர்ல பார்த்து ரசிக்கிறேன். இதுல என்ன கூத்தம் இருக்கு பெருமையா?
அப்பா சாமி, ஆளை விடுறியாப்பா நீ ஃபர்ஸ்ட்டு.
ஆ, உங்களுக்கு தாங்க பெருமை. உங்களை மாதிரி இந்த மாதிரி தீவிர ரசிகன்லாம் உங்களுக்கு கிடைப்பானாங்க அந்த உலகத்துல.
எனக்கு ஒரு ரசிகனும் வேணாம், ஒரு மண்ணாங்கட்டியும் வேணாம்.
மண்ணாங்கட்டிலாம் வேணாம், எனக்கு நீங்க தான் வேணும்.
ஏங்க ஆளை விடுங்க, ஏங்க என்னை டார்ச்சர் பண்றீங்க?
ஆ, ஆளை ஏங்க ஒரு ஆளு கிடைக்காம தாங்க நான் இங்க வந்திருக்கேன்.
உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையாங்க?
உங்களை பார்த்தோன்னே உங்களை
ஏங்க நீங்க எதிர்பார்க்குற மாதிரி ஆள் நான் கிடையாது. தயவு செஞ்சு என்னை ஆளை விடுங்க நீங்க ஃபர்ஸ்ட்.
நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, நான் அன்பு பாசம் உங்க உங்களை மாதிரி ஒரு நல்ல ஒரு டான்சர்ஸ், நல்ல ஒரு பாடகியை வந்து நேரில் பார்த்து ரசிச்சு அவங்கள வந்து கடைசியாக வந்து லவ்லாம் சொல்லலான்னு இருந்தேன்.
ம் அந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க ஊர்ல, அவங்கள போய் பாருங்க.
ம், எத்தனையோ பேர் எங்க ஊர்ல ஆள் இருக்காங்க, எல்லாம் குள்ளம் குள்ளமா இருக்காங்க.
என்ன விடுங்க நீங்க.
உங்களை மாதிரி பாருங்க, என் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரே ஆள் நீங்க மட்டும் தான்.
ஏங்க தள்ளி போங்க, நீங்க எதிர்பார்க்குற மாதிரி ஆள் நான் கிடையாது.
அதனால உங்களை வந்து பார்த்து பேசலாம்னு வந்திருக்கிறேன்.
ஐய,
ஏங்க ஒரு ஃப்ரெண்ட்லியா பேசலாம்னு சொல்றேன், தப்பா இல்ல. லவ்னா அன்பா பாசமா உங்களோட உங்களோட ரசிகன் நானு.
இப்ப என் இப்ப நீங்க என்னதான் சொல்ல வரீங்க? எனக்கு புரியல ஒண்ணுமே.
இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இருங்க இருங்க நான் இருங்க சொல்றேன்.
வீடியோ போடுறது தப்பாங்க.
இப்ப என்ன சொல்ல வரேன்னா, இப்ப சிவகார்த்திகேயன் சார் இருக்கிறாரு, இப்ப சூர்யா சார், ரஜினி சார்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஃபேன் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம்
எல்லா சாரும் எல்லா சாரும் இருக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க.
அவங்கள ரசிகர் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்கள பார்க்கணும்.
அந்த மாதிரி நான் இருக்கிற இடத்துல நான் இருந்துக்கிறேன்.
அவங்கள பார்க்கணும், ஒரு கை கொடுக்கணும், ஒரு கொஞ்ச நேரம் வந்து பேசணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்களா? அந்த மாதிரி தான் நான் உங்களோட ரசிகன்.
அதுக்கு நான் என்ன பண்ணணும் இப்போ?
ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று பேசுங்க, அஞ்சு நிமிஷம் கை குலுக்கிட்டு போங்க.
அத அதெல்லாம் முடியாது. ஆளை விடுப்பா, ஆளை விடுப்பா ஃபர்ஸ்ட் நீ.
இருங்க, ஆளை இருங்க ஒரு நிமிஷம். ஆளை நான் விட்டு என்னங்க பண்ண போறேன்? ஆளை விடுறதுக்கு முன்னாடி பேசணும். ஆளை விட்டதுக்கு அப்புறம் எப்படி பேச முடியும்?
இப்போ என்னதான் உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் உங்க கூட பேசணும், உங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும்.
இல்ல அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது.
ஆமா, செல்ஃபி எடுத்து நான் ஊர்ல காட்டணும். இங்க பாருங்க, நான் ஒரு அழகியோட போட்டோ எடுத்திருக்கேன், இங்க பாருங்க ஒரு அழகியோட போட்டோ எடுத்து காட்டுறது இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, அழகி அழகி பேர் அழகி, ஊர்ல அழகி.
பாருங்க, நீங்களே உங்களை பேரழகின்னு சொல்லிக்கிறீங்க, அப்புறம் நான் சொல்ல மாட்டேனா?
எனக்கு தெரியும், எனக்கு நான் எப்படி அழகியோ நான் அதை பாத்துக்கிறேன்.
ஏங்க இங்க பாருங்க, அப்படி இப்படி இப்படி ஒரு இப்படி ஒரு இப்படி ஒரு இது பண்ணுவீங்களே உங்க இன்ஸ்டாவில், அப்படி பண்ணுங்க ஒரு தடவை.
சும்மா பாக்குறவங்க கண்ணுக்கெல்லாம் நான் அழகியா தெரியணும் அவசியம் கிடையாது.
அங்க பாருங்க, வெக்கத்தை பாருங்க, வெக்கத்தை பாருங்க, அங்கதாங்க நிக்கிறீங்க.
ஏங்க ஏங்க நீங்க ஐயோ,
உங்க இன்ஸ்டாவில் இங்க பாருங்க, அப்படி இந்த இந்த முடி அப்படி ஓரத்துல அப்படி விடுவீங்களா, அப்படி அது ரஜினிகாந்த் மாதிரி, அது லேடி ரஜினிகாந்த் மாதிரி நீங்க பண்ணுவீங்களா? பண்ணுங்க பாப்பா.
அப்போ என்ன லேடி சூப்பர் ஸ்டார் சொல்றீங்களா?
ஆ ஆமா, நான் நயன்தாராவுக்கு அடுத்தபடி நீங்க தான், தெரியாதா?
ஐயோ
அங்க பாருங்க, வெக்கத்தை பாருங்க.
எப்பா சாமி, என்ன நல்லா உருட்டுறீங்கன்னு தெரியுது.
எங்க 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 ஊர்ல குஷ்பு கோயில் கட்டினாங்க, அடுத்து நான் உங்களுக்கு கோயில் கட்ட போறேன்.
ம், குஷ்புக்கு கோயில் கட்டினாங்க, அடுத்து சீதாலட்சுமிக்கு வீடு கட்ட போறீங்களா?
உங்க பேர் ஒரிஜினல் பேர் சீதாலட்சுமியா?
ஆமாங்க,
அப்ப இன்ஸ்டாவில வேற பேர் சொன்னீங்க,
இன்ஸ்டால ஒரு பேர் வச்சிருப்போம்.
ஒரிஜினல் பேர் சீதாலட்சுமி.
ஆமா,
சீதாலட்சுமி டெம்பிள் வாங்க, நல்லா இருக்கு.
எங்களுக்கு பார்த்தா என்ன வெடப்பா தெரியுதா?
வெடப்புனா என்னங்க?
கலாய்க்கிறீங்களா எங்களை?
ஓ, கலாய்க்கிறது பேரா? கலாய்க்கலாம் இல்லை, ஒரிஜினலா என் மனசார சொல்றேன். உங்களுக்காக நாலு ஏக்கர் நிலம் வந்து எங்க ஊர் தொ தென்னந்தோப்புல வாங்கி போட்டிருக்கேன். நாலு ஏக்கர்
எவனோட எவனோட புறம்போக்கு இடத்துல போயிட்டு என்ன வீடு கட்டி என்னை உதைக்கிறதுக்கு?
ஏக்கா பட்டா நிலம் சீதாலட்சுமி பேர்ல எழுதி சீதாலட்சுமிக்காக கோயில் கட்டுறேன். வேணா பாருங்க,
வேணாம் வேணாம், எனக்கு சொந்தமா வீடு கட்டிட்டு இருக்கேன், நான் அதுல போய் தங்கிக்கிறேன்.
கோயில் கட்டுறேங்க. நீங்க
வேணாம், நீங்க ஒன்னும் கட்ட வேணாம். எதுக்குங்க நீங்க?
உங்க ரசிகன் குஷ்பு கோயில் கட்டும் போது உங்களுக்கு கட்டக்கூடாதா?
ஐயோ, எனக்கு பஸ் வர டைம் ஆயிடுச்சு, என்ன டார்ச்சர் பண்ணாதீங்க.
ஐயோ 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 டார்ச்சர். ரசிகனுங்க, நான் வந்து ரசிகனா ரசிகா நீங்க சொல்லணும். நான் வந்து நான் தப்பா உங்கள்ட்ட ஏதாவது பேசுறேனா?
தப்பா பேசல. இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு பொண்ணுகிட்ட வந்து பேசுறதுக்கு என்ன இருக்கு உங்களுக்கு?
ஆ ஏங்க, நீங்க நார்மல் பொண்ணா இருந்தா உங்கள்கிட்ட பேச மாட்டாங்க. நீங்க ஒரு செலிபிரிட்டி, செலிபிரிட்டி கிட்ட பேசக்கூடாதா?
ஆ, சும் சும்மா இந்த மாதிரிலாம் பேசாதீங்கங்க.
இப்ப இருங்க, இப்ப இந்த இடத்துல நயன்தாரா போறாங்க, ஒரு சிம்ரன் போறாங்க, ஒரு திரிஷா போறாங்க, சும்மா இருப்பாங்களா? எவ்வளவு பேர் கூட்டம் குரோடி போய் செல்ஃபி எடுப்பாங்க. அந்த மாதிரி தான் நீங்க ஒரு செலிபிரிட்டி.
நீங்களே ஏதாவது ஒன்று கொளுத்தி போட்டு போயிடுறீங்க, பத்திக்கிட்டே எரியுது அங்க இங்கேயும்.
நான் கொளுத்தெல்லாம் இல்லைங்க, உண்மையிலுமே நீங்க செலிபிரிட்டி. ஒரே ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்துக்கிறேங்க. என் ஃபோனு வேற உங்க வீட்டில் வச்சு, உங்க ஃபோன்ல எடுத்து ஒரு செல்ஃபி எனக்கு அனுப்பிச்சு விடுங்களேன்.
உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் வேலையே இல்லையாங்க?
உங்க ஃபோன் நம்பர் கொடுங்களேன்.
ஏங்க நீங்க ஆளை விடுங்கங்க ஃபர்ஸ்ட்.
ஏங்க உங்க உங்க ஃபோன் உங்க ஃபோன் நம்பர் மட்டும் கொடுங்க.
ஐயோ
டெய்லி ஹாய் குட் மார்னிங்லாம் மெசேஜ் அனுப்புறேங்க.
ஏங்க, யாராச்சும் என்னை வந்து காப்பாத்துங்க கோவிந்தா.
ஏ கோவிந்தாவா?
ஐயோ பெருமாளே,
கோவிந்தாவெல்லாம் கூப்பிடாதீங்க, முருகா அப்படின்னு சொல்லுங்க. முருகனுக்கு தான் ரெண்டு பொண்டாட்டி, அப்பதான் நல்லா இருக்கும்.
எனக்கு பிடிச்ச ஏன் பெருமாளுக்கு ரெண்டு பொண்டாட்டி தான்.
ஆ அப்படியா? நான் ரெண்டு பொண்டாட்டி இன்னும் பார்க்கவே இல்லையே, எனக்கு தெரியாது.
பாப்பீங்க பாப்பீங்க, போங்க ஸ்ரீரங்கத்தை போய் பாருங்க, ரங்கநாதர் போய் பாருங்க, தெரியும்.
அப்படிங்களா? நான் போய் பார்க்கறேன்.
ஆமா
சரி, எனக்கு தெரியல விடுங்க, நான் வந்து அதிகமாக கோயிலுக்கு போறதில்ல.
சரி,
நான் ஒரே ஒரு செல்ஃபி மட்டும் உங்ககிட்ட எடுத்துக்கணும் கடைசியா.
செல்ஃபிலாம் கிடையாது போங்க.
என் செல்ஃபி மட்டும் எடுத்தா நான் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன். இங்கேயே உட்காந்து நான் உங்க பொண்ணா விரதம் இருப்பேன், பார்த்துக்குங்க.
ஐயோ சாமி, ஆளை விடுறியாப்பா ஃபர்ஸ்ட் நீ.
ஏங்க ஒரு ரசிகன், சீதா மகாலட்சுமியோட ரசிகன் நான்.
ஐயோ,
சீதா மகாலட்சுமி எனக்கு செல்ஃபி தரவில்லை என்றால் நான் இங்கேயும் உண்ணாவிரதம் இருப்பேன், பார்த்துங்க.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
எனக்கு ஒரே ஒரு செல்ஃபி கொடுத்துருங்க.
முடியாது முடியாது, போயா போயா.
முடியாது, முடியுமா முடி வச்சிருக்கீங்க பாருங்க, இங்க வாங்க.
என்னையா நீ?
எவ்வளவு முடி வச்சுட்டு முடியல முடியலங்கிறீங்க. இங்க வாங்க, இங்க வாங்க.
என்கிட்ட எல்லாம் இருக்கு.
அது எல்லாம் இருக்குங்க, அன்பு பாசம் மட்டும் உங்ககிட்ட இல்லைங்க. ஒரு ரசிகனை வந்து மதிக்க தெரியுதாங்க உங்களுக்கு?
என் அன்பு பாசம்லாம் கொடுக்க வேண்டியவங்ககிட்ட கொடுத்து வச்சிருக்கேன், உங்ககிட்ட கொடுக்கணும்னு ஒன்றும் கிடையாது.
எனக்கு கொடுக்க வேணாம், காட்டினா போதும். சின்னதாக லைட்டா அன்பு பாசத்தை காட்டினீங்கன்னா ஒரு செல்ஃபி கொடுத்துருவீங்க.
ஏங்க என்னத்தங்க காட்ட சொல்றீங்க?
ஐயோ செல்ஃபி அன்பு பாசம்னா வந்து உங்க மனசுக்குள்ள அப்படி லைட்டா இருந்தா காட்டினீங்கன்னா செல்ஃபி எடுத்துப்பீங்க.
சும்மா பண்ணீங்க. என்னங்க நீங்க ரொம்ப ஓர பண்றீங்க?
ஐயோ என்னங்க அடிக்க வரீங்க?
என்ன நீங்க ஓர பண்றீங்க? என்ன உங்களுக்கு எப்படி தெரியுது உங்களுக்கு?
உங் உங்களை பார்க்கும்போது அழகா அழகா தெரியுது, ஒரு செலிபிரிட்டியா தெரியுது.
நீங்க போங்க முதல்ல. நீங்க சும்மா ஏங்க ஆம்பளை பையன் பாக்குறேன், மேல கை வைக்கூடாதுன்னு பாக்குறேன். நீங்க போங்க. நீங்க சும்மா ஏதாவது
அப்ப இருங்க, செலிபிரிட்டி செலிபிரிட்டி மேடம், ஒரு ஒரு போட்டோ செலிபிரிட்டி மேடம், ஒரு போட்டோ தரல என்ன இருக்கு?
சும்மா ஏங்க செம்ம டென்ஷன் ஏத்தாதீங்க.
நீங்க அப்புறம் ஏன் இன்ஸ்டால வீடியோ போட்டு என் மனசெல்லாம் வந்து பாதிக்கிறீங்க?
எங்க டாடா கால் பண்ணனா வந்துருவார் உடனே.
யாரு இவரு?
வேணாம்.
டாடாவா?
ஆமா
அப்படின்னா
நீ போடா.
போடாவா? இங்க வாங்க செலிபிரிட்டி மேடம், செலிபிரிட்டி மேடம், ஒரே ஒரு போட்டோ மேடம்.
என்னையா நீ லூசா இருப்பியா? நீ பின்னாடி வந்து வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க அந்த மாதிரி கருமம்.
லூசு தான் மேடம். உங்க மேல உங்களோட வீடியோ எல்லாம் பார்த்து லூஸ் ஆயிட்டேன் மேடம். ஒரே ஒரு போட்டோ கொடுத்தீங்கன்னா நான் வந்து வீட்டுல போய் பத்திரமா என் செல்ஃபி பாக்கெட்லேயே வச்சுட்டு தூங்குவேன் மேடம்.
ஐயோ ஏங்க நீங்க உங்களுக்காகலாம் வீடியோ யாரும் போடலை இப்போதைக்கு. என் சந்தோஷத்துக்காக நான் வீடியோ போட்டிருக்கேன். சும்மா என்ன வீடியோ போடுறேன், அது போடுறேன், இது போடுறேன்னு சொல்லிட்டு
நீங்க ஒரு செல்ஃபி அதை பார்க்கும்போது எனக்கும் ஒரு சந்தோஷம். நீங்க காட்டுங்களேன் வீடியோவை.
அது உங்க சந்தோஷத்துக்கு நான் என்னங்க பண்ணணும்? போங்க அந்தாண்ட சும்மா.
ஒரே ஒரு celebrity madam, madam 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 celebrity madam, எனக்கு ஒரு ஃபோட்டோ கொடுங்க மேடம்.
ஐயோ
என் பாருங்க மேடம், நான் இப்படி கையேந்தி நிற்கிறேன், ஒரு செலிபிரிட்டி கொடுக்க மாட்டீங்களே, செல்ஃபி ஃபோட்டோ கொடுக்க மாட்டீங்களே.
இப்ப நான் என்னங்க பண்ணணும்? என்ன எங்க டார்ச்சர் பண்றீங்க?
என்ன ஒரே ஒரு ஃபோட்டோ நீங்கள் உங்கள் ஃபோன்லேயே எடுத்துங்க, நான் ஒரு தடவை கண்ணார பார்த்துட்றேன், பார்த்துட்டு டாட்டா சொல்லிட்டு போயிடுவேன்.
ஏங்க எங்க டாடா கால் பண்ணிடுவாங்க, ஓர பண்ணாதீங்க.
யாருங்க அவர் டாடா டாடான்னு அவர் வீட்டில் இருக்கட்டுங்க, அவரே எதுக்கு கால் பண்ணுறீங்க?
அவர் வந்தானா பாருங்க. வேணாம்,
ஏ தா டாடா சார் அங்கேயே இருங்க சார், இங்கே வராதீங்க சார், நான் சொல்லிட்டு வரமாட்டாரு.
அவரு
இங்கே வாங்க madam, madam madam celebrity madam, ஒரு ஃபோட்டோ கொடுங்க மேடம். ஏன் மேடம் இப்படி நடக்கிறீங்க?
விடுங்க. நீங்க சும்மா டார்ச்சர் பண்ணாதீங்க.
பின்னாடி நடந்து வந்தால் தப்பாக நினைக்க மாட்டாங்களா? நான் எவ்வளோ மரியாதையாக பேசுகிறேன் உங்ககிட்ட, நீங்கள் மரியாதை தரீங்களா எங்களுக்கு?
வேணாம் வேணாம், போயா போ, நீ போயா.
நான் இன்னையிலேருந்து அப்புறம் அன்ஃபாலோ பண்ணிவிடுவேன். ஏ நல்லா சதா மாரியே போ போங்கிறீங்க பார்த்தீங்களா?
ஏங்க
இதான் செலிபிரிட்டி. நீங்கள் நடிக்கிறது எல்லாமே அழகா இருக்கீங்க. இங்கே வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க.
ஐயோ பெருமாளே, நான் இப்ப என்னதான் பண்ணணும் இப்போ?
இங்க பெருமாளா உங்க ரசிகன்னு சொல்கிறேன், ஒரு செல்ஃபி கொடுத்துட்டு போகிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது?
அதெல்லாம் முடியாதுங்க. ஒரு பொண்ணுகிட்ட வந்து எப்படி நீங்க தனியா செல்ஃபி கேட்பீங்க?
முடியாதா? ஏங்க
வரவங்க போறவங்க கூடலாம் செல்ஃபி எடுக்கிறதுக்கு நாங்க என்ன
ஏன்னா இந்த மாதிரி ஒரு நடிகை வந்து சொன்னா, ஒரு நடிகை தானே நீங்க, ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டி நீங்க.
நடிகை? எனக்குள்ள நான் நடிகையா இருந்துக்கிறேன், உங்ககிட்ட நடிக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது.
அப்ப நீங்க இனிமேல் இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடாதீங்க.
அது ஏன் இஷ்டம், நான் போடுறது போனது ஏன் இஷ்டம்.
அப்ப நாங்க பார்க்க, அப்ப நான் அன்ஃபாலோ பண்ணுவேன்.
சும்மா ஏங்க
நான் ஊர்ல இருக்க எல்லா பேரும் அன்ஃபாலோ பண்ண சொல்லுவேன். உங்களுக்கு இருக்கிற
போயா, ஏ போயா, நீ நீ போயா, உன் வேலையை போய் பாரியா.
ஏய் பாரு, இது இதை கூட அழகா சொல்றீங்க பாருங்க.
எதுக்கு நீ தேவையெல்லாம் பண்ற?
போயா நீ, போயா நீ, எங்க பாருங்க வெக்கத்தை பாருங்க. அதாங்க செலிபிரிட்டி மேடம்னா செலிபிரிட்டி மேடம். இந்த செலிபிரிட்டி மேடம் தான் ஒரு நீ செல்ஃபி கொடுத்துன்னு நான் பாட்டு போயிருப்பேன்.
ஐயோ கடவுளே,
சரி விடுங்க, உங்க நீங்க செலிபிரிட்டி, நான் உங்களை அன்ஃபாலோ பண்றேங்க. இன்னையிலேருந்து உங்களை அன்ஃபாலோ பண்றேன்.
போயா, ஏதாவது பண்ணிட்டு போயா நீ.
ரிஜெக்டட். நான் அன்ஃபாலோ பண்றேன். எல்லாரும் ஊர்ல இருக்க எல்லா பேரும் இந்த அம்மா அன்ஃபாலோ பண்ணுங்கப்பா. இது ஒரு போட்டோ கூட தர முடியாது. இதெல்லாம் யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க சொல்லிவிட்டேன். எல்லா பேரும் அன்ஃபாலோ பண்ணுவோம் போங்க. ஒரு போட்டோ தர முடியாது. இதெல்லாம் செலிபிரிட்டியா தப்பா அன்ஃபாலோ பண்ணிட்டேன். C C C C C அன்ப அன்ஃபாலோங்கிற பாலவே தப்பா பண்ணிவிட்டேன்.